வணக்கம். இன்னைக்கு நம்ம GRATITUDE JOURNAL எப்படி கிரியேட் பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப் இந்த வீடியோல பார்க்கலாம். And it's completely free method. So நான் யூஸ் பண்ண இந்த டெம்ப்ளேட் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா, லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணி, எடிட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ரொம்ப ஹை டிமாண்டட் ஜர்னல் டைப்ல கிராட்டிட்யூட் தான் ரொம்ப மோஸ்ட் வாண்டட். அதனால GRATITUDE JOURNAL வந்து நம்ம கிரியேட் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு நான் வந்து Amazonக்குள்ள போய்க்கிறேன். அங்க போயிட்டு GRATITUDE JOURNAL அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா, இங்க மாரி நெறைய லிஸ்ட் வருங்க. அதுல வந்து உங்களோட டார்கெட் ஆடியன்ஸ் விமனா இருந்தாங்கன்னா, இந்த மாரி பேஸ்டல் கலர்ல ஃப்ளவர்ஸ் தீம் இருக்கிற மாரி கவர் டிசைன் நீங்க கிரியேட் பண்ணுங்க. ஸோ எனக்கு ரொம்ப புடிச்சது வந்து இந்த தீம் ரொம்ப புடிச்சிருக்கு. ஸோ அத வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். அந்த புக் ஓப்பன் பண்ணிட்டு, உள்ள வந்து இன்டீரியர் பேஜஸ் வந்து பார்த்துரலாம். ஸோ டேட் குடுத்துருக்காங்க. So today I am grateful for அப்படின்னு ஒரு three lines and affirmation for three lines இந்த மாதிரி த்ரீ த்ரீ லைன்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ சிம்பிளா தான் இருக்கு. வாங்க நம்ம இப்போ கிரியேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபார் this கேன்வாக்குள்ள போய்க்கிறேன். ஸோ கேன்வாக்குள்ள போயிட்டு கிரியேட் அப்படின்னு சொல்லி குடுங்க. ஸோ கீழ வந்து கஸ்டம் சைஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ கஸ்டம் சைஸ்க்குள்ள ஆ சிக்ஸ் ஆஃப் நைன் ஓகேவா? யூனிட்ஸ வந்து மறக்காம இன்ச்சஸ்ல மாத்திக்கோங்க. அண்ட் then width வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ், ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நைன். இத வந்து குடுத்துட்டு கிரியேட் நியூ டிசைன் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட இன்டீரியர் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஸோ இன்டீரியர் பேஜோட மார்ஜின் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா zero point three seven five. So எப்படி மார்ஜின் செட் பண்ணணும்னு நிறைய வீடியோஸ்ல நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ நீங்க பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மார்ஜின் செட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா, வேர்ட் பேட்ல நான் ஆல்ரெடி இந்த ஜர்னலோட டெம்ப்ளேட் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இத வந்து காப்பி பண்ணிட்டு வந்து என்னோட இன்டீரியர் பேஜ்ல அப்படியே ஜஸ்ட் காப்பி பண்ணிட்டு வந்து இன்டீரியர் பேஜ்ல பேஸ்ட் பண்ணி இங்க வந்து நம்ம எடிட் பண்ண போறோம். ஸோ நம்மளுக்கு ஏத்த மாதிரி இந்த இடத்துல இன்டீரியர் பேஜ வந்து எடிட் பண்ணிக்கோங்க. லைக் ஃபாண்ட் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா எலமெண்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நான் என்ன பண்ண போறேன், கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் என்னோட இன்டீரியர் பேஜ். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா, சூத்திங்கா இருக்கணும் அப்படின்றதால, அ நான் வந்து டிரான்ஸ்பரன்சி கம்மி பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப போல்டா பிளாக் தெரியாம, லைட் பிளாக் தெரிஞ்சா எனக்கு போதும். அதனால நான் டிரான்ஸ்பரன்சி வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்ல வச்சு என்னோட புக் இன்டீரியர இந்த மாதிரி செட் பண்ணிக்கிறேன். இதுதான் என்னோட front page. So front page இந்த மாதிரி கொஞ்சம் யூனிக்கா, அழகா டிசைன் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு போயம் மாதிரி ஒண்ணு குடுத்துருக்கேன். அ அட் the front page. அதுக்கப்புறம் செகண்ட் பேஜ் எப்பயுமே வந்து பிளாங்க்கா வச்சுக்கோங்க. Okay. And then start from the third page. So இது எல்லாத்தையும் நான் என்ன பண்ணுவேன்னா, ரெடி பண்ணிக்கிட்டேன். ஓகேவா? ஜஸ்ட் ஒரு பேஜ் ரெடி பண்ணிட்டு, எல்லா பேஜஸையும் நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா, டூப்ளிகேட் பண்ணிக்கிட்டேன். ஓகேவா? டூப்ளிகேட் பண்ணீங்கன்னா, என்டையர் புக் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரெடி ஆயிடும். ஸோ ரெடி ஆனதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுங்கன்னா, இத பிடிஎஃப் ஃபார்மேட்ல டவுன்லோட் பண்ணணும். ஷேர்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அத கிளிக் பண்ணி டவுன்லோட்ன்னு குடுத்துக்கோங்க. ஸோ சைட்ல வந்து பிடிஎஃப் பிரிண்ட் அப்படின்னு குடுத்துட்டு, ஃபிளாட்டன் பி பிடிஎஃப் அப்படின்னு குடுத்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களோட இன்டீரியர் பேஜ் ரெடி. இப்போ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா, கவர் பேஜ் ரெடி பண்ண போறோம். கவர் பேஜ்க்கு அதே கேன்வாக்குள்ள போயிட்டு ஜர்னல் கவர் அப்படின்னு சொல்லி இங்க கிளிக் பண்ணுங்க. டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைப் பண்ணதுக்கப்புறம் இங்க நெறைய ப்ரீ டிஃபைன்டு டிசைன்ஸ் இருக்குங்க. நெறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த ஆப்ஷன்லேருந்து உங்களுக்கு எது ரொம்ப புடிச்சிருக்கோ அத செலக்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இந்த பேஸ்டல் கலர் ரொம்ப புடிச்சிருக்கு. ஸோ இத கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் எடிட். இங்க GRATITUDE JOURNAL அப்படின்னு நான் மாத்திக்கிட்டு, இத வந்து என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎன்ஜி ஃபார்மேட்ல இல்ல ஜேபிஜி ஃபார்மேட்ல டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே. இது பிடிஎஃப் ஃபார்மேட் கிடையாது. PNG R JPG. இப்போ நெக்ஸ்ட் நம்மளோட கவர் பேஜ் டிசைன் பண்றதுக்கு KDP கவர் கால்குலேட்டர் டைப் பண்ணீங்கன்னா, அம அ கூகுள்ல இந்த மாதிரி பேஜ் வரும். ஸோ பைண்டிங் டைப் வந்து பார்த்தீங்கன்னா, பேப்பர் பேக். இன்டீரியர் டைப் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் தான். ஓகே. ஸ்டாண்டர்ட் கலர் கிடையாது. பிளாக் அண்ட் ஒயிட் குடுத்துக்கோங்க. Because இது வந்து லோ கன்டென்ட் புக். ஸோ நீங்க இத லிஸ்ட் பண்ணும்போதே நீங்க என்ன பண்ணணும்னா, ஹை அ கன்டென்ட் ஆர் லோ கன்டென்ட்ன்னு இருக்கும். Amazonல லிஸ்ட் பண்ணும்போது லோ கன்டென்ட்ல நீங்க லிஸ்ட் பண்ணணும். மறக்காம லோ கன்டென்ட்ல லிஸ்ட் பண்ணுங்க. சரிங்களா? இல்லன்னா எரர் வரும். So left to right direction and measurement இன்ச்சஸ்ல குடுத்துக்கோங்க. இன்டீரியர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, சிக்ஸ் ஆஃப் நைன் இன்ச். அத வந்து செலக்ட் பண்ணிட்டு, எத்தன பேஜ் கவுண்ட் பார்த்தீங்கன்னா, hundred page count. Hundred page count இங்க குடுத்துக்கோங்க. So once it is done, just download the template. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்க டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம், உங்களுக்கு இந்த மாதிரி அ ஒரு அ ஜிப்டு ஃபைல்ல கிடைக்கும். அதுல வந்து ஒரு அ ஜேபிஜி ஃபைல் ஒண்ணு இருக்கும். அந்த ஜேபிஜி ஃபைல்ல உங்களோட கவர் பேஜ்க்கான சைஸ் வந்து குடுத்துருப்பாங்க. இங்க பாருங்க. Twelve point four seven five into nine point two five zero இதுதான் உங்களோட கவர் பேஜோட டைமென்ஷன். ஓகேவா? இப்போ கேன்வா ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் கேன்வாக்குள்ள போய்க்கிறேன். கேன்வாக்குள்ள போயிட்டு here ம் ஓகே. கிரியேட் குடுத்து கஸ்டம் சைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டுவெல் பாயிண்ட் சம்திங் இன்ச்சஸ்ல மாத்திக்கோங்க. டுவெல் பாயிண்ட் ஃபோர் நைன் சம்திங் குடுத்துருந்தாங்களே. ஆ twelve point four seven five into nine point two five zero. Okay. இத வந்து வித் இன் ஹைட்ல இங்க என்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இத வந்து என்டர் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட் கிரியேட் நியூ டிசைன் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. Nine point two five. Okay. So you can create now. So இத ப கிரியேட் பண்ணதுக்கப்புறம் இங்க அப்லோட் ஃபைல் குடுத்து, இப்போ நீங்க வந்து ஒரு ஜிப் ஃபைல் டவுன்லோட் பண்ணீங்க இல்லைங்களா? அந்த ஜிப் ஃபைல்ல இந்த இந்த ஃபார்மேட் இருக்கு இல்லைங்களா? இந்த ஃபார்மேட்ட ஜஸ்ட் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே. இந்த பிஎன்ஜி ஃபார்மேட் இருக்கு இல்லைங்களா? ஜேபிஜி ஃபார்மேட். இந்த ஃபைல அப்லோட் பண்ணிட்டு, ஜஸ்ட் இத கிளிக் பண்ணிட்டு டிராக் அண்ட் டிராப் பண்ணிக்கோங்க. ஃபுல் சைஸ் கவர் ஆகுற மாதிரி just make a drag and drop. Okay. இந்த மாரி குடுத்துட்டு, இப்ப நீங்க வந்து கவர் பேஜ்க்கு journal page a cover page design பண்ணீங்க இல்லைங்களா? அத அப்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நான் டவுன்லோட்ஸ்ல இருக்கு. ஸோ டவுன்லோட்ஸ்ல போயிட்டு என்னோட கவர் பேஜ் வந்து நான் ஜேபிஜி ஃபார்மேட்ல டவுன்லோட் பண்ணேன். பிஎன்ஜி ஆர் ஜேபிஜி டவுன்லோட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. So once it is uploaded, just select that. இத செலக்ட் பண்ணி ஜஸ்ட் என்ன பண்ணுங்க, ஓகே, ரைட் சைட்ல இதுதான் ரைட் சைட்ல இருக்கிறது உங்களோட ஃப்ரண்ட் பேஜ். சரிங்களா? ரைட் சைட்ல ஃப்ரண்ட் பேஜ இந்த மாரி டிராக் அண்ட் டிராப் பண்ணிக்கோங்க. ரைட் சைட்ல இது மட்டும் தான் ஃப்ரண்ட் அண்ட் ஃப்ரண்ட் சைட். ஓகேவா? இது ஃப்ரண்ட் சைட்ல வரும். ஸோ டிராக் அண்ட் டிராப் பண்ணி கரெக்ட்டா அந்த ஏரியாவ வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நடுவுல அந்த குட்டி பார்ட் இருக்குங்களா, அது வந்து ஸ்பைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் என்ன பண்றேன், பேக் சைடுக்கும் நான் என்ன பண்ணிக்கிறேன், டூப்ளிகேட் பண்ணி பேக் சைட்ல இந்த மாரி வச்சு, அந்த வேர்டிங்ஸ் மட்டும் எடுத்துடுறேன். சரிங்களா? So once it is done, wordings மட்டும் நான் என்ன பண்ணிக்கிறேன், பின்னாடி பேஜ்ல GRATITUDE JOURNALனு குடுக்காம, வேர்டிங்ஸ் மட்டும் எடுத்துட்டு பேக் சைட்ல அப்படியே டூப்ளிகேட் பண்ணி வச்சுக்கிட்டு, ஓகே. இந்த மாதிரி நடுவுல இருக்கு பாருங்க. நடுவுல வந்து என்னன்னா, ஜஸ்ட் எலமெண்ட்ஸ்ல போயி ஸ்கொயர் ஷேப் எடுத்துட்டு வந்து வச்சு, இந்த நடுவுல இருக்கிற ஸ்பைன வந்து நீங்க கவர் பண்ணிக்கோங்க. ஸ்பைன வந்து தனியா காமிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து நான் கலர் வந்து அ சேஞ்ச் பண்ணி கலர் வந்து சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். ஓகே. ஸோ இதுதான் ஸ்பைன். ஓகேங்களா? ஸ்பைன் வந்து நீங்க கரெக்ட்டா நீங்க மென்ஷன் பண்ணிக்கணும். சின்ன ஏரியா இருக்கும். அதுதான் ஸ்பைன். எலமெண்ட்ல ஸ்கொயர் எடுத்துட்டு வந்து வச்சு இந்த மாரி கம்ப்ளீட்டா ஸ்பைன வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், உங்களோட கவர் பேஜ் ரெடி ஆயிடுச்சு. So once cover page ready ஆனதுக்கப்புறம் டிரான்ஸ்பரன்சி வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? எல்லாமே கரெக்ட்டா ஃபிட் ஃபிட்டா இருக்கா? Front page, back page and then spine எல்லாம் கரெக்ட்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாரி ஃபுல்லா செலக்ட் பண்ணிட்டு டிரான்ஸ்பரன்சி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அத நீங்க வந்து லோவர் பண்ணி பார்த்தீங்கன்னா, பின்னாடி வந்து ஆல்ரெடி நீங்க குடுத்த அந்த ஃபைல் வந்து கரெக்ட்டா காமிக்கும். சரிங்களா? So once it is done, okay. எல்லாமே கரெக்ட்டா ஃபிட் ஆயிருக்கு. வெளியில எங்கேயும் எனக்கு போகல. எல்லாமே மார்ஜின்குள்ள கரெக்ட்டா ஃபிட் ஆயிருக்கு. டிரான்ஸ்பரன்சி வச்சு செக் பண்ணிக்கோங்க. So once it is done, share பண்ணி பிடிஎஃப் ஃபார்மேட்ல டவுன்லோட் பண்ணிக்கோங்க. That's it. So இன்னொரு வீடியோல உங்கள பார்க்கலாம். Until then, bye. And மறக்காம நம்மளோட பேஜ, யூடியூப் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயா இந்த டெம்ப்ளேட்ட யூஸ் பண்ணி, எடிட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.